சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயோடைய மகனுக்கு ஒரு பெரிய ஆஃபர் வருது. என்ன ஆஃபர் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அதிதி சங்கர் இருக்காங்களா, அவங்களும் விஜய் மகனையும் ஒன்றா லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் வந்து பிளான் பண்ணுறாரு. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலயமா இதை கொண்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லவும் இல்லை. அப்போ விஜய்க்கும் அவங்க மகனுக்கும் ஒரு நல்ல டேர்ம்ஸ் தான் இருந்தது, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ இந்த ஆஃபரை விஜய் கிட்ட கொண்டு போகும்போது விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, இதில் வந்து நான் இன்வால்வ் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது, இதை பண்ணுங்க பண்ணாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எதுவாக இருந்தாலும் அவருடைய கரியர் அவரே பார்த்துப்பாரு, நீங்கள் அவங்கக்கிட்டே பேசிங்க, இப்போ நான் சொல்லி நான் ஃபோர்ஸ் பண்ணி நடிக்க வச்ச மாதிரி இருக்கக்கூடாது, அப்புறம் நாளைக்கு எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேட் எஸ்கேப் ஆனார். ஆனால் அது பண்ணது வந்து பெரிய கம்பெனி, அது வந்து பெரிய பட்ஜெட்டில் ஒரு நல்ல டேரக்டரை வச்சு லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ சஞ்சய் கிட்ட போயிட்டு இதை ப்ரொப்போசல் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஐயோ நடிப்பா, அதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, எனக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது, பட் என்னுடைய ட்ரீம் அப்படிங்கிறதே வேறு, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிலிம் மேக்கிங் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. இதில் வந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு குரூப்பாகவே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரொம்ப வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக சில பிளானிங்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக நாங்கள் சில ஷார்ட் ஃபிலிம்லாம் கூட எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறது வந்து டைம் பாஸுக்காக கிடையாது, எங்களோட ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிம் பண்ணுறது தான் எங்களுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா நாங்கள் திரும்பவும் உங்களுக்காக வெயிட் பண்ணுறோம், இருந்தாலும் நாங்கள் நீங்கள் ஒரு நல்ல நியூஸ் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி இருந்த ஒரு முக்கியமான இயக்குனரோ ப்ரொடியூசரோ அவர்கிட்ட சொல்லப்பட்டது. பட் அதுக்கப்புறமா வந்து அவர் சைட்லேருந்து எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஸோ அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த ப்ராஜெக்டில் வந்து அவர் வரமாட்டார்னு. அதுக்கப்புறம் தான் அதித்தி சங்கரை வந்து தனியாக வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த நியூஸ் எல்லாம் இப்போ போயிட்டு இருந்தப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நல்ல டேர்ம்ஸ் இருந்ததுன்னு தான் சொல்லப்பட்டது. லண்டனுக்கு போய் படித்தார், எப்படியாவது ஒரு ஃபிலிம் மேக்கிங் படிக்கணும் அப்படின்றதுக்காக லண்டன்லேயே இருந்தார், சென்னைக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் இங்கே இருந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா லண்டனில் அவங்க மாமனார் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு அங்கே தொழிலதிபர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லண்டனில் இருக்கும்போது தான் லைக்கா நிறுவனமும் லண்டனில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க நிறுவனம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் அங்கே இருக்குது. அப்போ தான் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து சஞ்சயை லான்ச் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு பேசப்பட்டதெல்லாம் நிறைய தகவல் வந்தது. அப்போ வந்து நீங்கள் ஸ்கிரிப்டை கொண்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதாகவும், ஸ்கிரிப்ட் பிடிச்சி போச்சு, ஸ்கிரிப்ட் பிடிச்சதுனால மட்டும் இந்த வந்து நாங்கள் வந்து அவரை லான்ச் பண்ணணும்னு நினைக்கல, அவருக்கு சில ப்ரொடக்ஷன் நாலேஜும் இருக்குது, ஒரு படம் வந்து எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணணும், எவ்வளோ ப்ரொடக்ஷன் வேல்யூ இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் அவர்கிட்ட இருக்குது, அந்த கேல்குலேட்டிவ் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலே ஒரு டேரக்டர் வந்து கரெக்டாக படம் பண்ணுவதற்கான நல்ல வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியாங்க. அதுக்கப்புறமா இது வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட இந்த ஆஃபர் போச்சு. சிவகார்த்திகேயன் வந்து கேட்டுட்டு ஏதோ சில காரணத்தால் நடிக்க முடியாமல் வெளியே வந்துட்டார் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அதாவது சஞ்சய் வந்து சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதாகவும், அதுக்கு சிவகார்த்திகேயன் வேண்டாம் என்று சொல்லாமல் வேறு ஏதோ காரணம் சொல்லி அவர் வந்து விலகிட்டதாகவும் சொல்லப்பட்டது.
இது இப்படியே போயிட்டு இருக்கும்போதோ திரும்பவும் இன்னொரு முக்கியமான ஒரு நடிகர்கிட்ட அந்த கதை போக, ஆனால் எல்லாருக்குமே ஏன் ஒரு சந்தேகம் அப்படின்னா, நடிகர் விஜயோடைய பையன் அவர் மூலயமா நம்ம ஒரு படம் பண்ணும் போதோ கண்டிப்பாக விஜய் ரசிகர்களும் அந்த படத்தை பார்ப்பாங்கல்ல, அப்படி தானே இருக்கணும். ஆனால் ஏன் எல்லாரும் விலகி விலகி போகிறாங்க அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு கொஸ்டின் மார்க் வந்தது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் வந்து கசிய தொடங்குது. என்ன அப்படின்னா, விஜய்க்கும் அவர் மகனுக்குமே டேர்ம்ஸ் சரியில்லை, அவங்க ரெண்டு பேரும் சரியாக பேசுறது இல்லை, அது ஒரு சில பர்சனல் காரணங்களால் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஸ்பீச் வந்தது. இதுக்காகவே நாம் நடித்தோம் அப்படின்னா விஜய் நம்ம மீது கோவப்படுவாரோ அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் போயிட்டு இருந்தது. இந்த இடத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் வெளிவர ஆரம்பிச்சுது. இதுக்கு நடுவில் தான் கோட் திரைப்படம் வந்தது. கோட் திரைப்படத்தில் விஜய்க்கு வில்லனா தன்னுடைய மகனையே வந்து காமிச்சிருப்பாங்க. அவர் பேர் வந்து சஞ்சய்னு வேற வச்சுருப்பாங்க. விஜய் ஃபேன்ஸே சில பேர் வந்து இதில் ஏதாவது உள்குத்து இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டதெல்லாம் உண்டு. ஸோ அதை மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் சரியில்லை அப்படிங்கிறது தான் சில பேர் அன்றைக்கி ரீசனாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இதுவும் ஒரு முக்கியமான ரீசன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டேர்ம் சரியில்லை, நம்ம வேற நடித்து இது எதுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போக, ஆனால் தன் பையனை வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலே விஜய்க்கு தெரியாது, அதே ரொம்ப லேட்டாக தான் தெரியும்னு சொல்ல, இதுக்கு பின்னாடி அப்படியே நீங்கள் ஒரு செயின் லிங்காக போனால் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதோ லைக்கால அப்போ தான் நடிகர் அஜித் அவர்கள் வந்து உள்ளே வராரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விடாமுயற்சி திரைப்படம் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படம் ப்ராஜெக்ட் வந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ப்ராஜெக்ட் வர்றதுக்கும் இவங்க ப்ராஜெக்ட் மூவ் ஆகிட்டு இருக்கிற நேரத்துலையும் ஒரு பக்கம் சஞ்சயும் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அது யார் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா லைக்கா லான்ச் பண்ணுறாங்க. லைக்கா நிறுவனம் வந்து விஜய் வச்சு கத்தின்னு ஒரு படம் பண்ணாங்க. அது பெரிய பிளாக் பஸ்டர். அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க வச்சு படம் பண்ணலாம் அப்படின்றப்போ அது வந்து பாசிபிலிட்டியே ஆகலை, அவர் கொடுக்கவே இல்லை. அது அவர் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தப்போ ஸோ எந்த நிறுவனத்துக்கு வந்து இவர் வந்து கால் ஷீட் கொடுக்காம இருந்தாரோ அதே நிறுவனத்து மூலயமா மகனை வந்து லான்ச் ஆகிறத பார்த்து அவர் கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்ததான் தகவல் சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி சங்கீதாவும் இருக்காங்க. அவங்க வந்து தன் பையனை எப்படியாவது லான்ச் பண்ணி விஜயை விட ஒரு மிகப்பெரிய இயக்குனராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவுலும் இருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரையாங்கல் மாதிரி போயிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா, விஜய்யுடைய நண்பரான சஞ்சீவ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரே சில இடங்களில் சொல்லியிருப்பார், விஜய் சன்னுக்கு வந்து நடிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம்லாம் கிடையாது, அவர் வந்து இயக்கிறதுல ஆர்வம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில இடங்களில் சொன்னதாக வந்து சொல்லப்படுது. ஸோ அஜித்தும் அதாவது ஷாலினியும் சங்கீதாவும் ஒரு நல்ல நண்பர்கள் ரெண்டு பேருமே. On the screen off the ஸ்க்ரீன்லாம் விட்டுடுங்க, அதில் வந்து அஜித் விஜய் அதெல்லாம் போயிட்டு இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல நண்பர்கள், உறவினர்கள் மாதிரி பேசிக்கொள்வார்கள் அப்படின்லாம் இருந்தது. ஸோ இதில் இவங்க சைடில் வந்து பார்த்திங்கன்னா சில உதவிகள்லாம் நடந்தது. உதவி செஞ்சு தான் அவங்க வரணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. இவங்களும் வந்து நிற்கிறாங்க கூட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சஞ்சய்க்கு வந்து அஜித்தோடைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அஜித் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் இந்த இயக்குனராக வருவதற்காக சில விஷயங்கள் எதுவானாலும் கண்டிப்பாக நம்ம சைட்லேருந்தும் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னதாக சொல்லப்படுது. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் அஜித் அப்படிங்கிறது வந்து வெளியில் என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் சஞ்சய் மீது வந்து அஜித்துக்கு வந்து அந்த சஞ்சய் வந்து இயக்க போகிற கதை என்ன, அவர் என்ன மாதிரியான படம் பண்ண போகிறாரு, பரவாயில்லையே நிஜமாவே ஒரு நல்ல டெக்னீஷியன், அந்த மாதிரி தான் அவரோட மைண்ட் செட்டில் போயிட்டுருக்கு. இதுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாலினி ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அஜித் ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, அவங்க மகன் வந்து அஜித்தை வச்சு படம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் படம் முதல் படம் யாரை வச்சு பண்ண போகிறாரு அப்படிங்க எல்லாருக்குமே தெரியுமா? லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய முதல் படத்தை எந்த ஹீரோவை வச்சு செஞ்சாரோ அதே ஹீரோவை வச்சு தான் இப்போ இவர் படம் பண்ண போகிறாரு. ஸோ அந்த தகவலும் வந்திருக்கு. இப்போ சமீப காலமாக அந்த தயாரிப்பு நிறுவனம் சில பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தொண்ணூறு சதவீதம் பேரை வந்து அவங்க நிறுவனத்திலேருந்து வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா நிறைய நஷ்டங்களெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாங்க. சினிமா எடுத்த வகையிலும் நஷ்டங்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த திரைப்படம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும்பொழுது தான் அஜித் தரப்புலேருந்து அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த படத்தை டேக் ஆஃப் ஆகிறதுக்கான வேலைகளை செய்வதற்கான உதவிகள் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அதனால தான் நடிகர் அஜித் அவர்கள் விஜய் அவங்க மகனுக்கு வந்து கண்டிப்பாக படம் வெளிவதற்கு உறுதி செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நடிகர் விஜய்க்கும் அவங்க மகனுக்கும் டேர்ம்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக டேர்ம்ஸ் சரியில்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல ஓப்பனாகவே சொல்லணும். நிஜமாகவே அவங்க பேசுறது கிடையாது. எப்போவுமே கிறிஸ்மஸ்க்கு வந்து லண்டனுக்கு போவார், பெரிய செலிப்ரேஷன்லாம் நடக்கும். ஆனால் கடைசியாக வந்து விஜய் லண்டனுக்கு போகலன்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி அவர் வந்து பேங்காக் போனார், அதுக்கப்புறம் எங்கே போனார்னே தெரியலன்னு. ஏன்னா எல்லா கிறிஸ்மஸ்க்கும் எல்லா பிறந்த நாளுக்கும் போகிறது வழக்கம். ஆனால் இப்போ அதை போகிறதே தவிர்த்துட்டார். லண்டன் பக்கமே விஜய் போவது கிடையாது. அதற்கு பதில் சுவிட்சர்லாண்ட், ஒரு சில வெளிநாடுகளில் விஜயை பார்த்ததாகவும் சில தகவல்கள் இருக்குது.